சொத்துக்கள் வாங்கவோ விற்கவோ ask real estate உங்கள் முதல் நம்பிக்கை. உலகத்தரமான சேவைகள், தெளிவான ஆலோசனைகள் மற்றும் வேகமான முடிவுகள் மூலம் எங்கள் வாடிக்கையாளர்களின் கனவுகளை நனவாக்குகிறோம். நம் சேவையை தேர்வு செய்யுங்கள், வெற்றியை அனுபவியுங்கள். எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். பொள்ளாச்சியின் சிறந்த குடியிருப்பு பகுதியில் இரண்டு படுக்கை அறைகள், நவீன வசதிகள் மற்றும் அமைதியான சூழல் கொண்ட இந்த அழகான வீடுகள் உங்கள் கனவுகளுக்கு வடிவம் கொடுக்கிறது. இந்த புத்தம் புதிய வீடு உங்கள் குடும்பத்திற்கான சரியான தேர்வாக இருக்கும். முப்பத்தைந்துக்கு ஐம்பது அளவுள்ள மனையிடத்தில், அதாவது மூன்று புள்ளி ஐந்து சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிழக்கு பார்த்து தரமான கட்டுமானத்துடன் கட்டப்பட்ட இரண்டு படுக்கையறை வீட்டைத்தான் இன்று நாம் பார்க்கப் போகிறோம். வாங்க, வீட்டை உள்ளே சென்று பார்க்கலாம். மேலும் எங்கள் சேனலில் வரும் புது வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். உங்கள் கனவு இல்லத்தை கண்டறியும் நேரம் இது. பொள்ளாச்சி டூ உடுமலை ரோட்டுக்கும் அருகாமையில் நல்ல குடியிருப்பு பகுதியில் இந்த புதிய வீடு அமைந்துள்ளது. சகல வசதிகளுடன் கூடிய இந்த வீட்டை கிழக்கு பார்த்து அமைத்துக் கொடுத்துள்ளார்கள். இந்த வீட்டுக்கு தரமான முறையில் கனமான மெட்டல் கேட் பொருத்தி போர்வாட்டர் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அரசு அங்கீகாரம் பெற்ற இந்த டிடிசிபி அப்ரூவ்டு லேஅவுட்டுக்கு நல்ல தண்ணீர் வசதியும் உள்ளது. இரண்டு படுக்கையறைகளுடன் கூடிய இந்த வீட்டுக்கு பதினாறுக்கு பதினாறு அளவில் போர்டிகோ அமைத்துக் கொடுத்துள்ளார்கள். வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் ask real estate எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. இன்றே நேரில் வந்து பார்த்து இந்த வீட்டை உங்கள் வீடாக மாற்றுங்கள். மேலும் வெளிப்புற பயன்பாட்டிற்கு ஒரு அவுட்டர் பாத்ரூம் வசதி செய்யப்பட்டு வாஷிங் மிஷின் வைப்பதற்கு இடமும் ஒதுக்கப்பட்டுள்ளது.
இந்த வீட்டுக்கு செம்மையான பதினாறுக்கு இருபத்தொன்று என்ற அளவில் தாராளம் மற்றும் ஆடம்பரமான பெரிய ஹாலை அமைத்து lighting work, fall ceiling work சிறப்பான முறையில் செய்து ஹாலை காற்றோட்டத்துடனும் நவீன தோற்றத்துடனும் உருவாக்கி கொடுத்துள்ளார்கள். மேலும் ஹாலுக்கு டிவி யூனிட் மற்றும் பூஜா செல்ஃப் அழகாக வடிவமைத்துக் கொடுத்துள்ளார்கள். சொத்துக்கள் வாங்கவோ விற்கவோ ask real estate உங்கள் முதல் நம்பிக்கை. உலகத்தரமான சேவைகள், தெளிவான ஆலோசனைகள் மற்றும் வேகமான முடிவுகள் மூலம் எங்கள் வாடிக்கையாளர்களின் கனவுகளை நனவாக்குகிறோம். இந்த இரண்டு படுக்கையறை வீட்டுக்கு சமையலறையை நவீனமாக, வசதியாக, மேலும் செயல்திறன் மிக்கதாக மாற்றி நீங்கள் எப்போதும் விரும்பிய சிறப்பான ஸ்டைலிஷ் சமையலறையை உங்களுக்கு வழங்கியுள்ளார்கள். மொத்தத்தில் இந்த மாடுலர் கிச்சன் நேர்த்தி, வசதி மற்றும் அழகு. கிச்சன் அளவு பத்துக்கு பத்து. பொள்ளாச்சியில் வீடு மற்றும் சொத்துக்கள் வாங்க ask real estate உங்கள் அனைத்து ரியல் எஸ்டேட் தேவைகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வை வழங்குகிறது. மேலும் வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. எங்களுடன் சேர்ந்து இன்று உங்களின் புதிய வீட்டை கண்டறியவும். பொள்ளாச்சியின் சிறந்த குடியிருப்பு பகுதியில் டிடிசிபி அப்ரூவ்ட் மனையிடத்தில் அழகான சுற்றுப்புற சூழலில் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது சதுரடி தரமான கட்டுமானத்துடன் அட்டாச்சுடு பாத்ரூம் வசதியுடன் இரண்டு படுக்கையறைகளை அமைத்து பெரிய ஹால், கிச்சன் மற்றும் போர்டிகோ வசதிகளுடன் ஆழ்துளை கிணறு ஐநூறு அடியில் போடப்பட்டு விற்பனைக்கு தயாராக உள்ள இந்த புத்தம் புதிய வீடு ரூபாய் ஐம்பத்தி இரண்டு லட்சத்தில் விற்பனைக்கு தயாராக உள்ளது. வீட்டை நேரில் பார்க்க அழைக்கவும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஐந்து ஒன்பது நான்கு ஒன்று இரண்டு ஏழு. இந்த வீட்டுக்கு எண்பது சதவீதம் வங்கி கடன் வசதியும் ஏற்பாடு செய்து தரப்படும்.